இலை உதிர்ந்து போகும், தாமரை ரெண்டே நல்ல காஞ்சி போகும், ஆனால் சூரியன் மட்டும் அதற்கு அழிவென்பதே இல்லை. இலை துளிர்க்காமல் போகலாம், ஆனால் தாமரை மலர்ந்தே தீருமா. சிரிக்குது அதுவே, அதுக்கே சிரிப்பு வருது. அவங்க அப்பாவும் அவரும் தகரடப்பா எடுத்துட்டு கோயம்புத்தூருக்கு வந்தாங்களாம். நான் ஓட்டுகிற காருக்கு பெட்ரோலை என்னுடைய நண்பர்கள் தான் போடுகிறார்கள். இது காரணம் என்னன்னா, மோடி வடையை சாப்பிட்டே பழகிட்டு இவன் எப்படி வடை சுடுறான் பார். இப்படி பொய் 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 பொய்யையே நம்பி, பித்தலாட்டத்தையே நம்பி அரசியல் செய்து கொண்டிருக்கிற இயக்கம் தான் பாரதிய ஜனதா கட்சி. நிதி கொடுங்கன்னு கேட்டா இந்த பொம்பளை கோயிலுக்கு வருது. யாரு? நிர்மலா மாமி. அந்த கோயிலில் நின்று சொல்லுது, ஐயர் பக்கத்தில் நின்னா பக்கம் எதிரில் நிற்கிற பக்தரை பார்த்து சொல்லுது, இனிமேல் உண்டியில காசு போடாதீங்க, இந்த தட்டுல போடு. 5000 கொடுன்னு எடப்பாடியை கேட்டோம், கொடுக்கல. 1000 ரூபாய் கொடுத்து விட்டுட்டான் அந்த சிரிப்பு பல்லழகன்.
இந்தாங்க சார் உங்க 4000 ரூபாய். எண்ணி 6 மாசத்துல லோனை முடிக்கிறேன்.
காசு பணம் புழங்குதோ?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லப்பா. இப்ப நம்ம தமிழக அரசாங்கம் குடும்ப தலைவிகளுக்கு மாசம் மாசம் 1000 ரூபாய் குடுக்கறாங்க. அப்புறம் இலவச பஸ்னால மாசம் எனக்கு 1000 ரூபாய் மிச்சமாகுது. பத்தாததுக்கு மக்களை தேடி மருத்துவம் மூலமா வீட்டுக்கே வந்து வைத்தியம் பார்த்து மருந்து மாத்திரையெல்லாம் குடுக்கறாங்க.
மக்கள் நலத்திட்டங்கள் இனி அனைத்து மாநிலங்களிலும்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
மோடி அரசாங்கம் வீழ்த்தப்பட வேண்டும். எதனால்? கொஞ்சம் கணக்கு போட்டு 2019 இருந்து கொஞ்சம் கணக்கு போட்டு பாருங்க. இந்த தமிழிசை சவுந்தரராஜன் அங்கே பேசுது, தென் சென்னையில் பேசுது. சூரியன் உதித்தாலும் உதிக்கலாம், உதிக்காமல் போனாலும் போகலாம். எது சூரியனை? சூரியன் உதிக்காமல் போகலாமா? இலை துளிர்க்காமல் போகலாம், ஆனால் தாமரை மலர்ந்தே தீருமா. சிரிக்குது அதுவே, அதுக்கே சிரிப்பு வருது. சொல்லிட்டு அதுவே சிரிக்குது. என்ன கேட்குறேன், சூரியனை போய் சூரியன் உதிக்காத போகலாம்னு சொல்லலாமா? எப்படியாப்பட்ட கொம்பனெல்லாம் இந்த சூரியனை கை வைத்து மறைத்து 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 பார்த்து கை ஒடிந்து போனார்கள். எப்படிப்பட்ட தலைவர்கள்லாம் இந்த இயக்கத்தை அழிக்க நினைத்து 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 அடுத்து அழிந்து போன அவர்களுக்கெல்லாம் தலைவர் கலைஞர் போய் மலர் வளையும் மாலையும் வைத்து அஞ்சலி செலுத்தியிருக்கிறார். சூரியன் உதிக்காத போகலாமா? உதிக்காத போகுமா? இலை உதிர்ந்து போகும், தாமரை ரெண்டே நல்ல காஞ்சி போகும், ஆனால் சூரியன் மட்டும் அதற்கு அழிவென்பதே இல்லை. எந்த காலத்திலே தோன்றியது, எந்த காலத்திலே முடியும் என்பது வரலாறே கிடையாது. சூரியன் உதிக்காமல் போகலாம் என்று பேசுகிற நீ பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வந்தாங்களா? அதில் ஒழுங்காக ஒட்டி இருந்திருக்கலாம். அது ஒரு பதவியே கிடையாது. அந்த பதவியில் ஏதோ இருந்துன்னு பாண்டிச்சேரியில் சரக்கடிக்கிறவனெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் அந்த பக்கத்தில் எங்கன்னா கத்தி இருந்துட்டு, இல்லை இந்த ஆந்திரா பக்கம் போயிட்டு இப்படியே ஓட்டி இருந்திருக்கலாம். தேவையில்லாத ரிசைன் பண்ணிட்டு இங்கே வந்து தென் சென்னையில், அதுவும் தென் சென்னையில் எங்கே வந்து நின்று என்ன பேசுறது தெரியாது பேசுது. இந்த அண்ணாமலை ஒரு பக்கம் அவர் சொல்றார், தகர டப்பா எடுத்துக்கிட்டு அவங்க அப்பாவும் அவரும் தகர டப்பா எடுத்துட்டு கோயம்புத்தூருக்கு வந்தாங்களாம். தகர டப்பா எடுத்துட்டு எப்படிதான் இந்த பொய்யெல்லாம் உனக்கு வருதுன்னே தெரியல. தகர டப்பா எடுத்துட்டு வந்தேன்னு சொன்னது போன வாரம். போன வருஷம் நான் குடியிருக்கிற வீட்டுக்கு வாடகையே என்னுடைய நண்பர்கள் தான் கட்டுறானா. என்னுடைய நண்பர்கள் தான். எனக்கு கையில பணம் இல்லை, எனக்கு வருமானம் இல்லை, நான் குடியிருக்கிற வீட்டுக்கு 3 லட்சம் ரூபாய் வாடகையை என்னோட நண்பர்கள் தான் கட்டுகிறார்கள். நான் ஓட்டுகிற காருக்கு பெட்ரோலை என்னுடைய நண்பர்கள் தான் போடுகிறார்கள். இது காரணம் என்னன்னா, மோடி வடையை சாப்பிட்டே பழகிட்டு இவன் எப்படி வடை சுட்டுறான் பாரு. இவங்களுக்கு இதே பழக்கம். இதை நம்புவாங்களான்னு கொஞ்சம் கூட யோசிக்கல. 3 லட்சம் ரூபாய் வாடகை நண்பன் யாராவது கட்டுவானா? 3 லட்சம் ரூபாய் வாடகை காருக்கு பெட்ரோல் இது நண்பர்கள் போடுறான்னு சொல்லிட்டு இப்போ தேர்தலில் எவ்வளோ சொத்து கணக்கு கட்டியிருக்கான் தெரியுமா? 71 ஏக்கர் நிலம் இருக்குதுன்னு ஏற்கனவே ஒரு பட்டியலில் வந்துடுச்சு. இப்படி பொய் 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 பொய்யையே நம்பி, பித்தலாட்டத்தையே நம்பி அரசியல் செய்து கொண்டிருக்கிற இயக்கம்தான் பாரதிய ஜனதா கட்சி. அந்த கட்சியை ஒழித்து கட்ட வேண்டிய பொறுப்பு இந்திய மக்களுக்கு உண்டு. அதைவிட பெரிய பொறுப்பு நமக்குண்டு. இந்த கூட்டணி என்பது சாதாரண கூட்டணி இல்லை. இதோ இங்கே வருகை தர இருக்கிறார் வைகோ. நடைபயணம் என்பது அண்ணாமலை நடந்தது நடைபயணம் இல்லை. அண்ணாமலை போனது நடைபயணமா? அரை ஊர் நடந்துட்டு ஜீப்ல ஏறி போயிடுவான். 3 நாள் லீவ் விட்டுருவான். 4வது நாள் 1 மணி நேரம் நடந்து ஜீப்ல ஏறி போயிடுவான். ஆனால் கலைஞர் திருச்செந்தூரில் இருந்து நடைபயணத்தை மேற்கொண்ட அந்த வேல் திருடனை காட்டி கொடுப்பதற்காக தளபதி தந்தையார் டாக்டர் கலைஞர் அவர்கள் நடந்தார். இன்றைக்கு தளபதி ஊர் பூரா நடந்துட்டு இருக்கிறார். அதே போல நடைப்பயணம் என்பதற்கு எடுத்துக்காட்டாக விளங்கிய ஒரு தலைவன் வைகோ, வைகோ, வைகோ என்பதனை நாம் மறந்துவிட முடியாது. இந்த கொரோனா பீரியடு வரும்போது நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் பட்ட துன்பங்கள், துயரங்கள், அவதிகள், தாய்மார்கள் பட்ட பிரச்சனைகள் கொஞ்சம் எண்ணி பாருங்கள். ஒரு 6 மாத காலம் தொடர்ச்சியாக வேலைக்கு போக முடியாமல், குடும்பம் நடத்த முடியாமல், கணவன்மார்கள் வேலைக்கு போனாதான் அதனுடைய வருவாயை வைத்து குடும்பம் நடத்தக்கூடிய சூழ்நிலை இருந்தவர்கள், வாடகை வீட்டிலே குடியிருந்து வாடகை கட்ட முடியாமல் அவதிப்பட்டவர்கள், ஒருவேளை உணவுக்கு துன்பப்பட்டவர்கள், அந்த நேரத்தில் உதவி செய்ய இந்த மோடி அரசாங்கம் தன்னை அதற்கு அர்ப்பணித்ததா என்பதனை கொஞ்சம் எண்ணி பாருங்கள். ஒருவர் நன்றாக இருக்கிற போது அவருக்கு போய் நாம் உதவி செய்வது ஒரு பெரிய காரியம் அல்ல. ஒருத்தர் கஷ்டமாக இருக்கும் போது அவங்களுக்கு போய் ஓடோடி உதவி செய்வது தான் ஒரு மனிதாபிமானம். அதுதான் ஒரு அரசு. ஒரு பிரதமரோ, ஒரு மந்திரியோ, ஒரு சட்டமன்ற உறுப்பினரோ, ஒரு மாமன்ற உறுப்பினரோ ஒருவர் துன்பமாக இருக்கிற போது அவர்களுக்கு ஓடோடி சென்று உதவி செய்ய வேண்டும். ஆனால் மத்திய அரசு உதவி செய்ததா என்றால் மோடி அளவிலே அது துளியும் இல்லாமல் கொரோனா காலத்திலே அவதிப்பட்டோம். இல்லை, இங்கிருந்த எடப்பாடி பாதம் தாங்கி பழனிசாமி என்று நம்முடைய சின்னவரால் தளபதியாலும் அழைக்கப்படுகின்ற அந்த பழனிசாமி ஆட்சியிலே இருந்தபோது அந்த கொரோனா காலத்தை பயன்படுத்தி அரசு கஜானாவிலே இருந்து கொள்ளையடித்தார்களே தவிர மக்களுக்காக ஏதாவது செய்தார்களா என்பதனை கொஞ்சம் எண்ணி பாருங்கள். கொரோனா காலத்திலே ஆரம்பித்தவர்கள் கொள்ளையடித்து மக்களுக்கு எந்த நன்மையும் செய்யாத நிலைமைதான் இந்த புயல்கள் வந்த நேரத்திலும் தொடர்ச்சியாக நடந்தது. கொஞ்சம் எண்ணி பாருங்க. கொரோனா காலத்தில் நம்ம ஆளுங்கட்சியா இல்லை, எதிர்கட்சியாக இருந்தோம். எதிர்கட்சியாக ஒரு தளபதி, ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்து நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கெல்லாம் உத்தரவு போட்டு ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினரும் அதனுடைய அந்தந்த தொகுதிக்கு உட்பட்டவர்கள் அந்த பகுதி செயலாளர்கள் மூலமாக பாதிக்கப்பட்டிருக்கிற மக்களுக்கு தன்னால் இயன்ற உதவிகளை செய்யுங்கள் என்று எதிர்கட்சி தலைவராக இருக்கிற போதே மக்களுக்காக தன்னுடைய சேவையை முன்னெடுத்தவர் தான் இன்றைய முதலமைச்சராக இருக்கிற நம்முடைய தளபதி அவர்கள். எங்கெங்கெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அந்த இடத்துல நம்முடைய துறைமுக சட்டமன்ற உறுப்பினராக இருந்த நம்முடைய மாவட்ட செயலாளர் அவர்கள் மூலமாக உத்தரவிட்டு ஒவ்வொரு இடத்திலும் நலத்திட்ட உதவிகளை கொரோனா காலத்திலே நாம் வழங்கினோம். ஆளுங்கட்சியாக இல்லாத போதே மக்கள் சேவையில் அக்கறை எடுத்துக் கொண்ட இந்த இயக்கம் ஆளுங்கட்சியாக இருக்கிற போது இந்த வெள்ள நிவாரணத்திலே எப்படி பங்கெடுத்தது என்பதனை நீங்கள் மறந்திருக்க முடியாது. பாதிக்கப்பட்டிருக்கிறோம், நம்முடைய வரியை கட்டுறோம். 2 இட்லி இப்போ ஹோட்டலில் சாப்பிட்டா ஜிஎஸ்டி கொடுக்குறோம், ஒரு மாத்திரை வாங்கினா ஜிஎஸ்டி கட்டுறோம், பெட்ரோலுக்கு ஜிஎஸ்டி கட்டுறோம், கேஸுக்கு ஜிஎஸ்டி கட்டுறோம், எந்த பொருள் வாங்கினாலும் மத்திய அரசுக்கு வரியை கட்டுறோம். அந்த வரி மூலமா இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சின்னவர் உலகம் முழுவதும் இதை பெரிய பிரச்சாரமாகவே பேசி வருகிறார், 29 பைசா மோடி என்று.
நாம் 1 ரூபாய் கட்டுகிறோம், நமக்கு அவர்கள் வழங்குவது 29 பைசா என்றாலும் கூட ஒரு பாதிப்பு, பெரிய பாதிப்பு ஏற்படுகிற போது, வெள்ளம் இந்த 4 மாவட்டங்களில் சென்னையை சூழ்ந்த போது முழுமையாக பாதிக்கப்பட்ட மக்கள் 5-6 நாட்கள் எந்த உணவுக்கு கூட வழி இல்லாமல் துன்பப்பட்டு வீடுகளிலே வெள்ளம் புகுந்து அவதிப்பட்ட நேரத்தில் வருமானம் இல்லாமல் துணி மணி எல்லாமே பாதிக்கப்பட்டு வீட்டில் இருந்த பொருட்கள் எல்லாம் பாதிக்கப்பட்ட நிலையிலே அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், நாங்கள் கட்டுகிற வரியிலே இருந்து எங்களுக்கு நிதி தாருங்கள், 37,000 கோடி ரூபாய் தாருங்கள் என்று கேட்டால் 4 மாவட்டம் அங்கே தான், 4 மாவட்டம் தூத்துக்குடியில், இங்கே 4 மாவட்டம் நிதி கொடுங்கன்னு கேட்டா இந்த பொம்பளை கோயிலுக்கு வருது. யாரு? நிர்மலா மாமி கோயிலுக்கு வருது. கோயிலுக்கு வந்துட்டு கோயிலில் போய் பார்க்குற நேரமா அது ஆண்டவனை வேண்டிக்கலாம். இங்கே வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, நிதி கேட்குறோம், நிதி தர மறுத்துட்டு கோயிலில் போயிட்டு அந்த கோயிலில் நின்று சொல்லுது, ஐயர் பக்கத்தில் நின்னா பக்கம் எதிரில் நிற்கிற பக்தரை பார்த்து சொல்லுது, இனிமேல் உண்டியில் காசு போடாதீங்க, இந்த தட்டில் போடு, தட்டில் போடு, தட்டில் போடுன்னு சொல்லுது. நாங்கள் நிதி கேட்குறோம், எங்களுக்கு நிதி கேட்டால், மக்களுக்கு நிதி கேட்டால், மக்களுக்கு உதவி செய்ய நிதி கேட்டால் கேட்கல, அங்கே கோயில் உள்ள இருக்கிற ஐயருக்கு தட்டில் காசு போடுன்னு சொல்லிட்டு பேசுறியே, இது எந்த வகையில் உங்களை எந்த எந்த கலாச்சாரத்தில் நாங்கள் விற்கிறது, எந்த எந்த வகையில் உங்களை நாங்கள் பார்க்கறது? அதோடு மட்டும் இல்லை, தட்டில் போடு, தட்டில் போடுன்னா என்ன அர்த்தம்? பிச்சை போடுன்னு அர்த்தம். பிச்சை போடுனா தட்டில் போடுன்னு சொல்லுவாங்க. பிச்சை போடுன்னு ஒரு கோயிலில் போய் நின்று கேட்குறேன், நாங்கள் கேட்ட நிதியை தரல. தளபதி பார்த்தார், நீ தரவில்லை என்றாலும் கூட எங்களுக்கு வாக்களித்து எங்களை ஏற்றுக்கொண்ட மக்களை நான் கைவிட மாட்டேன் என்று சொல்லி 6000 ரூபாயை வெள்ள நிவாரணமாக வழங்கியவர் தான் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி அவர்கள். அதே போலதானே கொரோனா டைம்ல 5000 கொடுன்னு எடப்பாடியை கேட்டோம், கொடுக்கல. 1000 ரூபாய் கொடுத்து விட்டுட்டான். அந்த சிரிப்பு பல்லழகன் 1000 ரூபாய் கொடுத்து விட்டுட்டான். 4000 ரூபாய் கொடுக்கல. அப்போவே அறிவித்தார், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் விடுபட்டு போயிருக்கிற 4000 ரூபாயை நான் தருவேன் என்று ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொண்ட ஒரே மாதத்தில் 2000 2000 என்று ரேஷன் கடை மூலமாக 4000 ரூபாயை வழங்கிய தலைவன், மக்கள் மீது அக்கறை கொண்ட தலைவன் 4000 ரூபாயை வழங்கினார். அதில் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதில் ஒரே ஒரு தலைவன் இந்திய அரசியலிலே உண்டென்று சொன்னால் கலைஞருக்கு பிறகு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி அவர்கள்தான். வேற யாரும் இப்படி ஒரு வாக்குறுதியை கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற மாட்டாங்க. 1000 ரூபாய் கலைஞருடைய உரிமை தொகையை வழங்குவேன் என்று சொன்னார்.
1,13,000 பேருக்கு வழங்கப்பட்டிருந்தது, கொஞ்சம் விடுபட்டு போயிருந்தது. மனு கொடுத்தவர்களுக்கு மீண்டும் ஒரு 3 லட்சம் பேருக்கு வழங்கி உத்தரவு போட்ட தலைவன் இன்றைக்கு மாதம் மாதம் வேலைக்கு செல்லுகிற பெண்களுக்கெல்லாம் பஸ், இலவச பஸ் பயணம், அதன் மூலமாக ஒரு 1000 ரூபாய் சேமிப்பு, உங்க குடும்ப தலைவிகளுக்கு ஒரு 1000 ரூபாய் வங்கி மூலமாக. இப்படி தலைவிகள் எல்லாம், குடும்ப தலைவிகளை எல்லாம், குடும்ப பெண்களை எல்லாம் தன்னுடைய சகோதரியாக, தன்னுடைய தாயாக, தன்னுடைய உடன் பிறந்தவர்களாக ஏற்றுக்கொண்ட தலைவன் தான் இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிறார். அவருக்கு கிடைத்திருக்கிற இந்த வாய்ப்பு இந்த தேர்தலிலே ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது. பல பிரதமர்களை உருவாக்கிய வரலாறு தலைவர் கலைஞருக்கு உண்டு. அந்த வகையில் அதே வாய்ப்பு நம்முடைய தளபதிக்கு இன்றைக்கு கிடைத்திருக்கிறது. அதை நிறைவேற்றி காட்ட வேண்டிய பொறுப்பு நமக்குண்டு. அதனால் தான் கேட்கிறோம். அதுதான் நம்முடைய உறுதிமொழியாக ஏற்க வேண்டியது. ஒவ்வொரு தொகுதியையும் வென்றெடுக்கக்கூடிய இந்த உறுப்பினர்கள் மூலமாக பிரதமரை தேர்வு செய்வதற்கு தளபதிக்கு ஒரு அங்கீகாரம் வழங்க வேண்டும். அந்த அங்கீகாரம் இந்திய அளவில் இன்றைக்கு அனைத்து எதிர்கட்சிகளும் ஒன்றிணைந்து இந்தியா கூட்டணி என்று அமைத்து அதற்கு தலைமை தாங்குகிற பொறுப்பு ராஜீவ்காந்திக்கு இருந்தாலும் கூட அதையெல்லாம் வழிநடத்துகிற பொறுப்பு நம்முடைய தளபதி அவர்களுக்கு தான் உண்டு என்கின்ற நிலைமையில இன்றைக்கு நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். நாளும் நமதே, 40 நமதே என்கின்ற வகையிலே நாம் இதை வென்றெடுத்து காட்டி தளபதிக்கு அந்த பெயரை பெற்றுத்தர வேண்டும். இந்த கொள்கை கூட்டணியில் உறுதியாக இருக்கிற தலைவர்கள் திருமாவளவன், வைகோ, மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இன்னும் பல இயக்கங்கள் இந்தியாவை காப்பாற்றுவதற்கு இவர்களால் தான் முடியும் என்பதனால் நம்முடைய தலைமையிலே அணிவகுத்து வந்திருக்கிறார்கள். அவருடைய ஒத்துழைப்போடு 40 தொகுதியிலேயும் வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
தான் சாதி கொழுப்பை புடிச்சு தொங்கிட்டு இல்லாம, பூணூலை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, சாதி வெறியை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, பொதுமக்களுக்கானவனா யார் வளர்ந்து வருகிறார்களோ அவர்கள் சாதியற்றவர்கள். இன்னும் சொல்ல போனா அவர்கள் மக்களுக்கானவர்கள். நம்ம என்ன தப்ப திரும்ப திரும்ப பண்றோம்னா, யாராவது நம்ம பக்கம் வருவாங்க, சாதியை மறுப்பாங்க, கத்துக்கிட்டு ஒண்ணுனா கத்துக்கிட்டு நம்ம பக்கத்துல வருவாங்க, நம்ம மிதிச்சு தூர தள்ளிடுவோம். நீ பாப்பா வராத, நீ இப்படி பேசிட்ட இங்க வராத, இப்படி நீ எல்லாத்தையும் தள்ளிட்டு இருந்தேன்னா இங்க இருக்கிற காவி கும்பல் அவனை புடிச்சிட்டு போய் உட்கார வச்சுட்டே இருப்பாங்க.